திருக்கார்த்திகை தீபம் முடிந்த நிலையில் தொடர்ந்து பதினோரு நாட்கள் மலை உச்சியில் Mahadeepam எரிந்து கொண்டிருக்கும்.
பார்த்ததும் பாவங்கள் விலகுது. கூத்தனின் திருவிழா நடக்குது. அந்த மூத்தவன் பெயர் எங்கும் ஒலிக்குது.
அத்தகைய சிறப்பு வாய்ந்த திருவண்ணாமலையில் மறைந்திருக்கும் ரகசியங்கள் குறித்து இந்த தொகுப்பில் காணலாம்.
பார்த்ததும் பாவங்கள் விலகுது.
திருவண்ணாமலையில் அமைந்துள்ள இந்த மலையே ஒரு பிரம்மாண்டம்தான். இது ஒரு பிரபஞ்ச ரகசியம் என்றும் சொல்லலாம். பிரபஞ்சம் தோன்றிய காலத்திலிருந்தே இந்த மலை இருப்பதாக புராணங்கள் சொல்கின்றன. சிவபெருமானை Annamalaiyar ஆக காட்சி தருவதால் இதை காந்தமலை என்று அழைப்பார்கள். அத்துடன் இந்த மலையை தரிசிக்க வருவோரை மீண்டும் மீண்டும் காந்தம் போல கவர்ந்து இங்கு வரவழைக்குமாம் இந்த மலை. சிவபெருமானின் பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமாக விளங்குவது திருவண்ணாமலை. ஈசன் நெருப்பாக நின்று மலையாக குளிர்ந்த தலம். நினைத்தாலே முக்தி தரும் தலம். உமையவளுக்கு இடப்பாகத்தை அளித்து ஈசன் அம்மையப்பராக திகழும் தலம் என்று பல்வேறு சிறப்புகளை கொண்டது திருவண்ணாமலை.
நோற்றிடும் தவசிகள் கோடியே.
சுமார் இரண்டாயிரத்து அறுநூற்று அறுபத்தெட்டு அடி உயரம் கொண்ட இந்த மலை பதினான்கு கிலோமீட்டர் சுற்று அளவுடனும் கம்பீரமாக காட்சியளிக்கிறது. இருநூற்று அறுபது கோடி ஆண்டு பழமை வாய்ந்ததாக ஆய்வாளர்கள் கூறும் இந்த மலையை சுற்றி நூற்றி எட்டு சிவலிங்கங்கள் புதைந்திருப்பதாக சொல்கின்றனர். இந்த மலையையும் மலையைச் சுற்றி புதைந்திருக்கும் நூற்றி எட்டு சிவலிங்கங்களையும் சுற்றித்தான் கிரிவலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். அடிக்கு ஆயிரத்தெட்டு லிங்கம் அமைந்திருப்பதாக கூறப்படும் இந்த மலையை ஒவ்வொரு இடத்தில் நின்று பார்த்தால் ஒவ்வொரு வகை தரிசனமாக இருபத்தி ஏழு வகை தரிசனம் காண்பதாக அங்கு செல்லும் பக்தர்கள் சொல்கின்றார்கள். மாதந்தோறும் பௌர்ணமி நன்னாளிலும் தமிழ் மாதத்தின் பிறப்பான முதல் நாளிலும் ஒவ்வொரு பிரதோஷ நாளிலும் சித்த புருஷர்களும் ஞானிகளும் யோகிகளும் சூட்சும ரூபமாக இன்றைக்கும் கிரிவலம் வந்து ஈசனை வணங்கி வழிபடுகிறார்கள் என்பதாக ஐதீகம் உண்டு. மலையின் மகாத்மியம் மலையளவு இருக்கின்றன. திருவண்ணாமலை எனும் புண்ணிய சேஷத்திரம் பக்தர்களுக்கான திருத்தலம்தான். ஆனால் அது சித்தர்களின் பூமி, புனித பூமி. எத்தனையோ சித்தர்கள் இங்கு வந்திருக்கிறார்கள், வந்து தவம் இருந்திருக்கிறார்கள். திரும்ப மனமின்றி இங்கேயே தங்கி ஜீவ சமாதியாகி இன்னும் தவத்தில் மூழ்கி இருக்கிறார்கள். இன்றைக்கும் அந்த சித்தர்கள் சூட்சும ரூபமாயிருந்து தவத்தில் ஈடுபட்டு வருகின்றனர் என்பதாக ஐதீகம்.
திருவண்ணாமலையானது கிருதயுகத்தில் நெருப்பு மலையாகவும், திரேதா யுகத்தில் மாணிக்க மலையாகவும், துவாபர யுகத்தில் பொன்மலையாகவும், தற்போது கலியுகத்தில் கல்மலையாகவும் விளங்குகின்றது. திருவண்ணாமலையைச் சுற்றி கிரிவலம் மேற்கொண்டால் தீராத நோய்களும் தீரும், அனைத்து பாவங்களும் விலகி மோட்சம் கிடைக்கும் என்பது ஐதீகம்.
பார்த்ததும் பாவங்கள் விலகுது. கூத்தனின் திருவிழா நடக்குது. அந்த மூத்தவன் பெயர் எங்கும் ஒலிக்குது. கார்த்திகை தீபங்கள் எரியுது.